இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொல்லிமலை செம்மேடு பஸ் ஸ்டாண்டு தாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஏரோ மேன்சன் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஏரோ மேன்ஷனுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வந்து பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டு உள்ளே, அதாவது செம்மேடு பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டு உள்ளார வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏரோ மேன்ஷன் அப்படின்னு இருக்குது. இது உள்ளே போனீங்க அப்படின்னா ரூம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரூம்ஸ்லாம் எல்லாமே நல்லாயிருக்கும். வாங்க அப்படியே காட்டுறேன். ரூம் ரெண்டு இருக்குது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேடம், ரெண்டு பேருக்குன்னா நைன் ஹண்ட்ரட் வருங்க.
ரெண்டு பேர்த்துக்கு நைன் ஹண்ட்ரடு.
நைன் ஹண்ட்ரட். அதே மாதிரி ரெண்டு டைப்பாக இருக்கும். Nine hundred, thousand two hundred அந்த மாதிரி இருக்கும்.
ஓ, ஓகே ஓகேங்க
இப்போ நாலு பேர் வந்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா இருக்கும் ஒரு டைப்பு.
ஓகேங்க ஓகே.
ஆயிரத்தி அறநூறு ஒரு டைப்பு.
ஆயிரத்தி அறநூறு, அதாவது நைன் the nine hundred ஒன்று, one தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு ஒன்று, டூ தௌசண்ட் ஒன்று.
அப்படி nine hundred, thousand two hundred ஒன்று. நம்ம நாலு பேருக்குன்னா ரெண்டாயிரரூபா, ஆயிரத்தி அறநூறு. அதுதான் ரெண்டுக்கு ஃபோர் ஹண்ட்ரட், ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கம்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓகே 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 மாறும்.
அதில் ரெண்டு பேர் வரும்போது மட்டும் மாறும்.
ம் ஓகே. எக்ஸ்ட்ரா மெம்பர்ஸ் வந்தால் அது அதுக்கேற்ற மாதிரி மாறும்.
ஆ, அதுக்கு மாதிரி.
Okay, thank you. இப்போ வந்து இது பார்த்துக்கிட்டு இருக்கிறது நடப்பாதை. இந்த நடப்பாதையிலேருந்து நேர் ரூம் இருக்கு இல்லைங்களா? இந்த ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்புள்ஸ் தங்குற மாதிரி, ரெண்டு பேர் தங்குற மாதிரி தான் இருக்குது. இந்த ரூமோட ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கு தொள்ளாயிரரூபா அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து தொள்ளாயிரரூபாயிலிருந்து தான் இருக்குது அப்படின்னாங்க. இந்த ரூமை விசிட் பண்ணி பார்க்கும்போது பார்க்க நல்லாவே நீட்டாகவே இருந்துச்சு. உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த ஏரோ மென்ஷனோட நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் எடுத்து நோட் பண்ணி நீங்கள் கேட்டுக்குங்க. அதே மாதிரி முன்னாடியே வீடியோவில் வந்து ஏரோ மென்ஷன் அப்படின்ட்டு உங்களுக்கு ஃபோன் நம்பரோடு இருக்கும். நீங்கள் எடுத்து காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ பாத்ரூம் பார்க்கறதுக்கு நல்லாவே நீட்டாகவே இருக்குங்க. டாய்லெட் ரூம்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு சுடு தண்ணி வேணும் அப்படின்னாலும் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூம் நல்லாயிருக்கு. ஒரு மிரர், ரெண்டு பேர் ப படுக்கிற மாதிரி பெட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. டிவி இருக்குது, ரெண்டு சேர் இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ரூம் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய நம்பர் எடுத்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.